ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போனால் Thoothuvalai Chutney தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் தூதுவளை நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு, வரமிளகாய் ஒரு மூணு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து, கடலைப்பருப்பு இதான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் வதக்கிக்கலாம் ஒன்று ஒன்றா. உளுந்தும் கடலைப்பருப்பும் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுக்கலாம். அடுத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து கழுவி வச்சுருக்கோம் தூதுவளையை, அது சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை தான். நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இருக்கும் கீரை. தலை அந்த தூதுவளை இலை நல்லா ஃப்ரெஷ்ஷான தலையாக இருக்குது. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் பச்சை வாடையெல்லாம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வ ரொம்ப பச்சையாக இருந்தால் சாப்பிட்றது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை கப்பு வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உண்மையிலே சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா என்ன சட்னி அவங்களால கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் கொடுத்து செஞ்சு பார்த்துட்டு என்ன சட்னி கண்டுபிடிங்கன்னு சொன்னால் எதையுமே கண்டே பிடிக்க தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். தூதுவளை மடமே இருக்காது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பூண்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கும், அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் புளி அது சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். துருவாமல் கேக்கி பீஸ் பீஸாக கட் பண்ணி தான் வச்சுருக்கேன் தேங்காவை, அதை தான் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம அரைக்கும் போது பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ அரைக்க போகிறோம். இப்போ வந்து பொட்டுக்கடலை ஒரு அரை கப்பு மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரை சூடாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
சட்னி அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட வாசனையும் செம்மையாக இருக்குது பாருங்கள். தூதுவளை வா அந்த தோவை சட்னி சொல்லவே முடியாது. அந்த தூதுவளைன்னு சொல்ல முடியாது, கண்டே பிடிக்க முடியாது, யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது அந்த சட்னியை. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான தூதுவளை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட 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 தோசை ஊற்றி தூதுவளை சட்னி வச்சு சாப்பிட்டா வேறு லெவலு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.